இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ ஜனங்களே, இந்த காலை வேளையிலே உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையிலும் நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவரா என்ற தலைப்பில் நாம் தியானிப்போம். அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், அதில் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் சிலர் என்று வேதம் பறைசாற்றுகிறது. தெரிந்து கொள்ளப்பட்டவர்களின் குணாதிசயங்களை முதலில் நாம் அறிவோம். தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் பரிசுத்தத்தின் மேல் மிகவும் பிரியமாயிருப்பார்கள். அவர்கள் உருக்கமான இரக்கத்தையும் தயவையும் மனத்தாழ்மையையும் சாந்தத்தையும் நீடிய பொறுமையையும் தரித்து கொண்டு அன்பில் பரிசுத்தமும் குற்றமில்லாத அன்பை உடையவர்களாக இருப்பார்கள். மற்றும் ஜெபங்களில் இடைவிடாமல் மற்றவர்களுக்காக விண்ணப்பம் பண்ணி மற்றவர்களுக்காகவும் எப்பொழுதும் தேவனை ஸ்தோத்தரிப்பார்கள். ஆதாரம் ஒன்று தெசலோனிக்கேயர் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் மற்றும் நான்காம் வசனம், கொலோசியர் மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம் மற்றும் எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை வாசித்து பார்த்தால் உங்களுக்கு புரியும். ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரத்தில் முதல் எட்டு வசனங்களில் பேதுரு இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்காதவர்கள் வெட்கப்பட்டு போவார்கள் என்றும் அவர்கள் இடறி விழுந்து அழிந்து போவார்கள் என்றும் பதிவு செய்கிறான். ஆனால் ஒன்பதாவது வசனத்தில், நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியின் இடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்த ஜனமாயும் இருக்கிறீர்கள் என்று பதிவு செய்கிறான். தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம் என்றும் பரிசுத்த ஜனம் என்றும் ராஜரீக ஆசாரிய கூட்டம் என்றும் இஸ்ரவேல் மக்களுக்காக கர்த்தர் பேசிய வார்த்தைகள். உபாகமம் ஏழாம் அதிகாரம் ஆறாம் வசனம், யாத்திரையாகமம் பத்தொன்பதாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசித்து பார்த்தால் உமக்கு புரியும். ஆவியானவர் பேதுரு மூலமாக அதே வார்த்தையினால் நம்மையும் அழைக்கிறார். பிரியமானவர்களே, கர்த்தர் விசுவாசிகள் எல்லோரையும் ஒரே குடும்பமாக இணைக்கிறார். நாம் எல்லோருமே கர்த்தருடைய விசுவாச குடும்பத்தில் கர்த்தருக்குள் சகோதரர்களாகவும் சகோதரிகளாகவும் இருக்கின்றோம். தேவன் நமக்கு பல ஆசீர்வாதங்களையும் பல ஸ்லாக்கியங்களையும் கொடுத்திருக்கிறார். இவற்றை பெற்றுக் கொள்வதற்கு நாம் கொஞ்சமும் தகுதியுடையவர்கள் அல்ல.
நம்முடைய இயல்பான சுபாவத்தில் பரிசுத்தமோ தேவ நீதியோ இல்லை. ஜீவனுள்ள தேவனை அறிந்து கொள்வதற்கு முன் நாம் முதலாம் ஆதாம் செய்த பாவத்தின் மூலம் பாவம் என்ற அந்தகாரத்தில் இருந்தோம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோ நம்மை அந்தகாரத்தில் இருந்து பிரித்து எடுத்து தம்முடைய ஆச்சரியமான ஒளி ஒளியின் இடத்திற்கு வரவழைத்து நம்மை ஒன்று அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும், இரண்டு ராஜரிகமான ஆசாரிய கூட்டமாயும், மூன்று பரிசுத்த ஜாதி என்றும், நான்கு அவருக்கு சொந்த ஜனமாக பிரகடனம் செய்கிறார். அவருடைய புண்ணியங்களை அறிவிக்க மேலே பேதுரு பட்டியலிட்ட காரியங்கள் நமது வாழ்க்கை சாட்சி கொடுக்க வேண்டும் என்பது தவிர்க்க முடியாதது. கிறிஸ்தவர்களாக வாயில் அந்நிய பாஷைகளை பேசிவிட்டு பொல்லாத காரியம் செய்பவர்கள் இதற்கு விதிவிலக்கானவர்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, சூரியன் படைக்கப்பட்ட ஒளி, சந்திரனிடத்தில் ஒளி இல்லை. சூரியனிடமிருந்து ஒளியை இரவல் வாங்கி வெளிச்சம் தருகிறது. ஆனால் நம் கர்த்தர் ஆச்சரியமானவர், ஒளியாகவே இருந்தவர், இருப்பவர், வருபவர். ஆச்சரியமான ஒளியின் இடத்திற்கு வரவழைக்கப்பட்டிருக்கும் நாம் நம்முடைய பிறப்பையும் அந்தஸ்தையும் ஆண்டவர் பார்க்காமல் அவருடைய பிறப்பையும் பிறப்பின் நோக்கத்தையும் ஜனங்களுக்கு அறிவிக்க செய்து நம் ஒவ்வொருவரையும் உலகத்திற்கு வெளிச்சமாய் மாற்றியுள்ளார். விசுவாசிக்கிறீங்களா? நம்மை அந்தகாரத்தில் இருந்து விடுவித்தவரை நன்றியோடு துதிக்க வேண்டும். அவருடைய புண்ணியங்களை பயபக்தியோடு நாம் அறிவிக்க வேண்டும். நாம் கர்த்தருக்கு சொந்த ஜனம். இதுவே விசுவாசிகளுக்கு கிடைத்திருக்கிற மேன்மையான சிலாக்கியம். தேவன் தாமே இந்த நாளில் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஆமேன். ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, உமக்கு எங்களது காலை வணக்கம். தேவனே, இன்னொரு புதிய ஆசீர்வாதமான நாளை நாங்கள் காண செய்த கிருபைக்காக உமக்கு நன்றி. தகப்பனே, இந்த நாளிலும் நாங்கள் உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி என்றும், ராஜரீகமான ஆசாரிய கூட்டம் என்றும், பரிசுத்த ஜாதி என்றும், உம்முடைய சொந்த ஜனம் என்றும் பேசி இருக்கிறீர். உமக்கே ஸ்தோத்திரம். கர்த்தாவே, எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் சாட்சியாக வாழ்ந்து உம்முடைய புண்ணியங்களை அறிவிக்க தயவு செய்வீராக. நீர் எங்களுக்கு பாதுகாப்பாய் இருந்து ஆசீர்வதித்து நடத்துகிற அன்பிற்காய் உமக்கே சகல துதி கன மகிமை செலுத்தி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் பரமபிதாவே, ஆமேன். தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.